வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற சொல்லுக்கு ஏற்ற மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் முருகன் மூஞ்சியில் முழிக்கணுமா? ஆமாங்க, உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஒரு சூப்பரான Location இல் நம்ம Coimbatore மருதமலை முருகனை காலையில் எந்திரிச்சு கையேந்தி தரிசிக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான வியூ பாயிண்டில் ஒரு அருமையான வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடு நம்ம Coimbatore மாவட்டம் வடவள்ளின்ற ஏரியாவில் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் அருமையான பிளேஸில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளானிங்கில் ஒரு சூப்பரான 4 BHK வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. ரெண்டு வீடுமே சேலுக்கு இருக்குங்க. ஆமாங்க, வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு சூப்பரான எலிவேஷன் ஒர்க்கில் இந்த ஏரியா அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியான Location சொல்லுவாங்க. ஏன் குவாலிட்டின்னு சொல்கிறேன்னா, இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா பீப்புள்ஸுமே நீட்டாக வெல் மெயின்டெனன்ஸோட நீட்டாக வச்சுருக்கிற ஒரு சூப்பரான Location உங்க. ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற Location உங்கள் வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடு தாங்க இது. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய Car Parking கொடுத்துருக்காங்க. 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பெரிய Car Parking கொடுத்துருக்காங்க. இந்த Car Parking ஏரியாலே பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்ப் போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நைட்டு பார்த்தா சூப்பராக பியூட்டிஃபுல்லாக தெரியுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வாட்டர் சம்ப் போருங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த Car Parking ஏரியாலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டீல் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா டீ குட்டில் உட்டன் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சேஃப்டி பர்பஸ்க்காக. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஃப்ரெஞ்ச் டைப்பில் 2 உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூஃபில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சுற்றி நிறைய ஸ்பாட்லைட் கொடுத்து ஃபால் சீலிங் ஒர்க் செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட், ஒரு அட்ராக்டிவான டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேஸ் கேபினெட் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்தாலே அட்ராக்டிவாக இருக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான கபோர்ட் ஒர்க் பண்ண ஒரு Living Hall கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து லெஃப்ட் சைடில் போனால் டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு யூபிவிசி விண்டோவும் வாஷ் பேஷனும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனை கபோர்ட் ஒர்க் பண்ண மாடலர் கிச்சனாக சூப்பராக பிளானிங்கில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூஃபில் பார்த்தீங்கன்னா ரூஃப் கேபினெட் கொடுத்துருக்காங்க, பேஸ் கேபினெட் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் வந்தோம்னா ஒரு Pooja Room, தனியாக இண்டிவிஜுவலான Pooja Room கொடுத்துருக்காங்க. கடப்பக்கல் செட் பண்ண ஒரு சூப்பரான Pooja Room கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸ் ஃபை வெட்டி டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இதோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே ஒரு சூப்பரான டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூஃப் டாப் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபைல டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், ஆக்சசரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற Location பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு சூப்பரான Location இல் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வடவள்ளி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் அந்த வீட்டுக்கு போயிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் ஒர்க்கு நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹேண்டில் பார் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மேலே ஒரு அருமையான டிசைனில் ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம், இதுவும் கீழே இருக்கிற மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இங்கேயே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 விண்டோவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேம் பிளானில் கீழே இருக்கிற பெட்ரூம் மாதிரியே இந்த பெட்ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு வாலுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலரில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ரூஃப் டாப் வரைக்குமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம தேர்ட் பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூம். இதையும் அருமையான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே சேம் சைஸில் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம்ங்க. இது இன்னும் கொஞ்சம் பெரிய டைல் கம் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் எந்த வகையிலும் காம்ப்ரமைஸ் பண்ணலைங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து நம்ம இந்த க்ளோஸ்டு கவர்டு பால்கனி ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறது கவர்டு பால்கனி ஏரியாங்க. சூப்பரான Location இல் சூப்பரான பிளானிங்கில் கிளாஸ் டஃப் அண்ட் கிளாஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம வந்தோம்னா ரைட் சைடில் ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே மேலே போனோன்னா மேலே ஒரு பெட்ரூம், ஓப்பன் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பெட்ரூமை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்குங்க. சேஃப்டிக்காக நல்ல ஸ்ட்ராங்கான உட்டன் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பாருங்கள், சுற்றி எவ்வளோ பியூட்டிஃபுல்லான Location உங்க. இப்போ நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பெட்ரூம் தாங்க. இது ஓப்பனாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் கவர் பண்ணி இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணுமோ பண்ணிக்கலாம் இந்த ஏரியாவை. இங்கே ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமோட ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது ஓப்பன் பெட்ரூம்ங்க. நீங்கள் வந்து இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இந்த பெட்ரூமோட டைல் கம் பாத்ரூமும் நல்ல பெரிய டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதை இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் இதை முன்னாடி மட்டும் டோர் வச்சு கவர் பண்ணிக்கலாங்க. துணி துவைக்கிறதுக்கான கல் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு தொட்டி மாதிரி அமைச்சு அதிலே அலசிக்கலாம். இப்போ ரீசெண்டாக இதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற பாருங்க மருதமலை கோயிலுங்க. காலையில் எழுந்திரிச்சு இங்கேயே மருதமலை முருகனை தரிசிச்சுக்கலாம். அந்தளவுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க Contact நம்பர் Contact பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.